தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக துணை பொதுச் செயலாளர்களாக 9 பேர் நியமனம். திமுக துணை பொதுச் செயலாளர்களாக 9 பேர் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கருணாநிதி காலத்தில் ஆரம்பத்தில் திமுகவில் ஒரே ஒரு துணை பொதுச் செயலாளர் மட்டும்தான் இருப்பார். பொதுச் செயலாளர் அன்பழகன், துணை பொதுச் செயலாளர் நாஞ்சில் மனோகரன். அதற்கு பிறகு ஒரு ஆண், ஒரு பெண், ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் என்று 3 துணை பொதுச் செயலாளர்கள் நியமிக்கப்பட்டார்கள். தற்பொழுது 7 துணை பொதுச் செயலாளர்கள் உள்ளார்கள். பொன்முடி, அமைச்சர் சாமிநாதன், கனிமொழி, ஆ ராசா, அந்தியூர் செல்வராஜ் உள்ளிட்ட 7 பேர் துணை பொதுச் செயலாளர்களாக உள்ளார்கள். தற்பொழுது தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களையும் திருப்திப்படுத்த வேண்டிய கால கட்டாயத்தில் திமுக உள்ளது. ஆக சமூக நீதியை கையாளுகின்ற திமுக அனைத்து கட்சிக்கும் ஒரு துணை, அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் ஒரு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட உள்ளது. ஏற்கனவே 7 துணை பொதுச் செயலாளர்கள் உள்ளார்கள். தற்பொழுது மேலும் 2 துணை பொதுச் செயலாளர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அதில் ஒருவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் என்று கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்த ஆ ராசா, அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த அந்தியூர் செல்வராஜ் 2 பேர் துணை பொதுச் செயலாளர்களாக உள்ளார்கள். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒருவர் துணை பொதுச் செயலாளர்களாக நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆக திமுக துணை பொதுச் செயலாளர்களுடைய எண்ணிக்கை 9ஆக உயர்த்தப்பட உள்ளது.